எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 42 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு. ஸோ Triangle shape, முக்கோணம் எப்படி இருக்கும்? மூன்று பக்கங்களும் ஒரே மாதிரியே இருக்கும். மூன்று பக்கமும் கரெக்டாக ஒரே மாதிரியே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் முக்கோணம் மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு Triangle shape அது எப்படி மூன்று பக்கமும் இருக்கோ அதே மாதிரி நமக்கு வந்து மூன்று கண்கள் இருக்கணும். நேராக பார்க்குறதுக்கு ரெண்டு கண்கள், பின்னாடி ஒரு கண் இருக்கணுங்க. நம்மளை சுற்றி என்ன நடக்குது எது நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். மூன்று பக்கமும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ உங்களை பற்றி யோசி Think about yourself. நீங்கள் அலர்ட்டாக இருந்துக்குங்க. உங்கள் லைஃப்பில் Triangle shape அது எப்படி ஒரு மூன்று பக்கமும் இருக்கோ, கரெக்டாக சரிசமமாக இருக்கோ, அதே மாதிரி நீங்களும் உங்கள் லைஃப்பில் மூன்று கண் இருக்கிற மாதிரி அலர்ட்டாக இருந்துக்குங்க. எப்பயுமே சரி, ஒரு ட்ரைவ் பண்ணும்போதும் சரி, ஒரு டூ வீலரில் போகும்போதும் சரி, நடந்து போகும்போதும் சரி, வீட்டில் எல்லோரும் இருக்காங்களா என்னன்னு பார்த்து இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசணும். நம்ம வாய் இருக்கு இல்லையா, அதுதான் நமக்கு முதல்ல வந்து என்ன சொல்கிறது, நமக்கு எந்த இடத்துல எது பேசணுன்றது தெரியாது, வார்த்தையை விட்டுருவோம். அதுதான் நமக்கு ப்ராப்ளம் வரும். இடம் பொருள் ஏவல் மூன்று இருக்கு இல்லைங்களா? கற்பூரம், வாழைமட்டை, கரித்துண்டு, அது மாதிரி தான் Triangle ஷேப்பும் மூன்று பக்கம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான். கறித்துண்டு வாழை மட்டும் கற்பூரம் வந்து கற்பூரம் கற்பூரம் பிடிச்சிக்கும், கறித்துண்டு பற்ற வச்சா தான் பிடிக்கும், வாழை மட்டும் கொஞ்சம் லேட்டாக பிடிக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் முக்கோணம் வந்து அப்படி கிடையாது. மூணு பக்கமும் ஒரே கோணம் மாதிரி மூணு டைரெக்ஷன்லேயும் நம்மளை பாதுகாத்துட்ருக்கோம். உண்மையா இல்லைங்களா? அதனால் மூணு பக்கமும் உங்களுக்கு கண்கள் இருக்கிற மாதிரி இருக்கணும். அது மாதிரி தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தாகணும். எப்போ எந்த நேரத்தில் யார் வந்து நம்மளை இது பண்ணுவாங்கன்னு தெரியாது. நாம் தான் அலர்ட்டாக இருந்துக்கணும். ஸோ உங்களை பற்றி யோசி Think about yourself. நீங்களும் Triangle shape முக்கோணம் மாதிரி சரிசமமாக ஒரே மாதிரி ஆக்டிவாக இருங்க. நாமளை வீழ்த்துறதுக்கு பல பேர் இருப்பாங்க, அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க, ஒரு சான்ஸ் கொடுங்க. கேட்கலையா உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அவங்கள காட் பார்த்துப்பாங்க. சரிங்களா? காட் நம்ம கூட இருக்காங்க. இந்த விஷயம் பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாதுங்க. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுனா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.